அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் மீதும் முத்தம சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சலாமும் நிலவட்டுமாக என்று கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அதாவது அல்லாஹ்வுடைய பரக்கத்தை எப்படி பெறணுங்கிறத நம்மளோட தலைப்பு இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ். அதாவது அல்லாஹ் தாலா வந்து இந்த உலகத்துல வந்து மனிதர்களை கோடிக்கணக்கான எத்தனையோ மனிதர்களை அல்லாஹ் படைச்சிருக்கான். ஆனா அந்த மனிதர்களை வந்து எப்படி படைச்சிருக்காங்கன்னா ஏற்றத்தாழ்வோடு படைச்சிருக்கான். அதாவது பொருளாதார விஷயத்துல எல்லாரும் ஒரே மாதிரி இருப்போமான்னு கேட்டா இல்ல. ஒருத்தர் வந்து தாழ்ந்து இருப்பாங்க, ஒருத்தர் மேலையாவும் இருப்பாங்க. அதாவது பணக்காரனாவும் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, ஏழையா வாழக்கூடியவங்களா இருப்பாங்க இல்லையா? அதாவது மிகப்பெரிய ஒரு செல்வந்தனா வாழக்கூடியவங்களும் இந்த துனியாவில இருக்காங்க, மிக சிறிய ஏழையும் இந்த துனியாவில வாழக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனா இந்த மனிதன் என்ன நினைக்கிறான்னா, செல்வம் அதிகமா சேர்த்தனாதான், அதாவது வசதி உள்ளவங்களை விட மிடில் கிளாஸா இருக்கிறவங்களும் ரொம்ப ஏழ்மையா இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களோட அப்ப நம்ம பணக்கார அப்ப இருக்கணும்னா நம்ம செல்வத்தை அதிகமா தேடக்கூடியவங்களா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக என்ன பண்றாங்கன்னா மிக கஷ்டப்படுறவங்களாவும் கடுமையா உழைக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. ஆனா அல்லாஹு தாலா என்ன சொல்றாங்கன்னா குர்ஆன்லயும் நபி மொழிகளையும் பாத்தீங்கன்னா, யார் மிக அதாவது செல்வந்தன் பரக்கத்து யாருக்கு பெருகுன்னா அல்லாஹ்வுடைய அருள் யாருக்கு கிடைக்குதோ அவங்கதான் பரக்கத்து பெற்றவங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லக்கூடியவங்க இருக்கான்.
அப்படி பாத்தீங்கன்னா உம்மு சுலைம் என்ன பண்றாங்க, அவங்க மகன் அனஸ் ரலியை கூட்டிட்டு ரசூலுல்லாஹ் இடத்துக்கு வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மகனுக்காக நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அல்லாஹ் முபாரிக் ஃபீமா ஆத்தைக்கும் அப்படின்னு சொல்லி ஓதுறாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து உன்னுடைய எது வேணாலும் கொடு, ஆனா உன்னுடைய பரக்கத்தை அளிப்பாயாக அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் துவா செய்யறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட யாரு வந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு பரக்கத்தை அளிங்கன்னு தான் துவா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க இல்லையா? அதான போதுமான விஷயம். அல்லாஹ்வுடைய பரக்கத்து நம்மளுக்கு கிடைச்சிருச்சுனாலே போதுமானது. அதுக்கப்புறம் எந்த செல்வமும் நம்மளுக்கு பெருசு கிடையாது இல்லையா? அந்த மாதிரிதான் துவா செய்வாங்களாம். ஒரு நம்ம கல்யாண வீட்டுக்கு போறோம், ஒரு மணப்பெண் பார்த்தோம்னா நம்ம என்ன சொல்லுவோம், பாரக் அல்லாஹு லக்க பாரக அலைக்கும், அதாவது உங்களுக்கு என்னது அருள் வளத்தை அல்லாஹ் கொடுக்கட்டும் அப்படின்னு தான் நம்ம துவா செய்யக்கூடியவங்களா இருக்கோம். ஏன்னா அந்த மனிதர் வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணும்போது அந்த பெண் அந்த வீட்டுக்கு வந்தா அவளுக்குள்ள செலவையும் அந்த கணவன் தான் செய்யணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தையானாலும் செலவு இருக்கும். அதுக்காக நம்ம என்ன துவா செய்யறோம்னா உங்களுக்கு அல்லாஹ் தஆலா வந்து அருள் புரியட்டும் அப்படின்னு சொல்லிதான் துவா செய்யக்கூடியவங்களா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை என்ன சொல்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது உஹது போர் தெரியுமில்ல, உஹது போர்ல வந்து என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பத்ர் யுத்தத்துல, அதாவது பத்ர் போர்ல வந்து கொல்லப்படுறாங்கல்ல, அபூ ஜஹல், உத்துபா, சைபா, இந்த மாதிரி எல்லாம் கொல்லப்படுறதுனால இந்த யுகத்துல என்ன பண்றாங்கன்னா, இதுக்கு நம்ம பழி தீர்க்கணும்னு அந்த முஸ்லிம்கள் முடிவு பண்ணித்தான் வராங்க. இந்த பத்ர் யுத்தத்துல யாரெல்லாம் கலந்து வெற்றி பெற்றாங்க, இவங்களை எல்லாம் நம்ம என்ன பண்ணணும், கொல்லணும், இவங்களை பழி எப்படி தீர்க்கணுங்கிற முடிவோட வந்திருக்காங்க. அப்படி அந்த யுகது யுத்தத்துல வந்து அந்த மனிதர்கள் எல்லாம் கொன்னு அந்த கொன்னவங்களை என்ன பண்றாங்களாமா, அந்த முகத்தை எல்லாம் மறுபடியும் கிழிச்சு அவங்களோட உடம்புகள் எல்லாம் கிழிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய என்ன பண்றாங்க, அவங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியவங்களாவும் பழி தீர்க்கக்கூடியவங்களா இருக்காங்க. அப்படி இருக்கும்போதுதான் ஜாபிர் அலியுடைய தந்தையான அப்துல்லா இப்னு ஹராம் அவங்க என்ன பண்றாங்க, அந்த போர்ல கலந்துக்கக்கூடியவங்களா இருக்காங்க. கலந்துக்கூடியவங்களா இருக்கும்போது அவங்களை என்ன பண்ணாங்க, அவங்களுடைய உறுப்புகளை எல்லாம் சிதைச்சு அவங்களுடைய முகத்தை எல்லாம் சிதைச்சு அடையாளமே தெரியாத அளவு கொண்டுட்டாங்க. அப்ப ஜாபிர் அலி என்ன பண்றாங்க, வராங்க. அப்ப சஹாபாக்கள் வந்து தன்னுடைய தந்தையை இவர் எப்படி பார்ப்பாரு, அதனால நம்ம பார்க்க வேணாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி அளிக்கிறாங்க. இல்ல நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா அந்த அப்துல்லா இப்னு ஹராம் எப்படி மௌத்தாகிறாருன்னா, அவர் வந்து ஒரு கடனாளியா மௌத்தாயிருக்காரு. கடனாளியாவும் அவருக்கு 9 பெண் பிள்ளைங்க இருக்காங்க. ஜாபிர் அலிக்கு சகோதரி எவ்வளவு, 9 பெண் பிள்ளைகளையும் கடனையும் விட்டுட்டு தான் யார் போறாங்க, அப்துல்லா இப்னு ஹராம் போறவங்களா இருக்காங்க. அப்போ ஜாபிர் அலி என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஒரு திருமணம் பண்ணும்போது ஒரு இளமையான பெண்ணை, அழகான பெண்ணை திருமணம் பண்ணல. எப்படி திருமணம், தன்னுடைய சகோதரிகளுக்காக அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு திருமணமான ஒரு வயதான பெண்ணை கல்யாணம் பண்ணி அவங்க பொறுப்புள்ளவங்களா இருப்பாங்க, நம்மளுடைய சகோதரிகளை எல்லாம் நல்லா பாத்துக்குவாங்கன்னு அந்த மாதிரி ஒரு பெண்ணை தான் திருமணம் செய்யறாங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கடன் கொடுத்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா நெருக்கடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கெல்லாம் உங்க வாப்பா வாங்கினது எங்களுக்கு திருப்பி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ஜாபிர் அலி என்ன பண்றாங்க, என்ன இடத்துல பேரிச்சம்பழம் இருக்கு, இந்த பேரிச்சம்பழம் எல்லாம் கொடுத்து எங்களுக்கு எப்படி நீங்க கடன் அடைக்க முடியும் அப்படின்னு கேட்கக்கூடியவங்களா இருக்காங்க. அப்ப ரசூலாட்ட போறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, யா ரசூலுல்லாஹ், நான் எப்படி கடன் அடைக்கிறது, இவ்வளவுதான் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க, அஸ்பா பேரிச்சம்பழம் எல்லாம் தனியாவும் மீதம் உள்ளது தனியாவும் பிரிச்சு நீங்க உலர வைங்க, நாங்க வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அபூபக்கர் அலி, உமர் அலி எல்லாரும் அந்த இடத்துக்கு போகக்கூடியவங்களா இருக்காங்க. போய் என்ன பண்றாங்கன்னா ரசூலா என்ன பண்றாங்க, அல்லாஹ் இடத்துல துவா செய்யறாங்க. ஏன் இந்த பேரிச்சம்பழம் இருக்கு, இதை வந்து நீ பரக்கத்தாக்கி வை. அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சுட்டு வர்றவங்க எல்லாத்துக்கும் இவங்க கொடுக்கக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனா இவர் எவ்வளவு கடன் வச்சிருந்தாருன்னா 13 வசக்கு. 13 வசக்குன்னா இப்பத்த காலத்துல கிட்டத்தட்ட ஒரு 2 டன் அந்த அளவுக்கு கொடுக்க வேண்டியதா இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க, எல்லாத்துக்கும் கொடுத்தது போக அல்லாஹ் என்ன பண்றான், அதுல ரிஜக்கை எப்படி பரக்கத்தாக்குறான், அதே 13 வசக்கு என்ன மறுபடியும் அந்த பேரிச்சம்பழம் இருக்குது. அப்ப ரப்புல் ஆலமீன் அந்த அல்லாஹ் தஆலா என்ன பண்றான்னா ரசூலா கேட்ட துவாக்கு அவங்க எப்படி அங்கீகரிக்கிறாங்க இல்லையா, எந்த மாதிரி பரக்கத்தை செய்யறாங்க இருக்கிறத அந்த மாதிரி. நீங்க நினைப்பீங்க இது எப்படி அப்படின்னு. இப்போ நம்ம வீடுகள்லயே பாத்தீங்கன்னா ஒரு 25 கிலோ அரிசி வாங்கி வச்சிருப்போம். அதை நம்ம என்ன பண்ணுவோம், 1-2 மாசத்துக்கு யூஸ் பண்றவங்களா இருப்போம். சில மாதங்கள்ல பாத்தீங்கன்னா 4 மாதம் ஆனாலும் அந்த அரிசி தீராது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா மனிதன் வந்து என்ன பண்றான்னா பிஸ்மில்லா சொல்லி ஈமான் உள்ளவன் மூமின்னு கொஞ்சம் சாப்பிட்டாலும் அவனுடைய வயிறு பசி ஆறிடும். நிறைய பேர் அதிகமா சாப்பிட்டாலும் அவங்களுடைய வயிறு ஆறாது, பசி தீராதா இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த அரிசியாகப்பட்டது பரக்கத்தை அல்லாஹ் கொடுக்குறான். இதுதான் அல்லாஹ்வுடைய பரக்கத்து இல்லைங்களா? அப்படி பாத்தீங்கன்னா இவங்க வந்து இந்த மனிதர்கள் வந்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சது அல்லாஹ் எப்படி பரக்கத்து செய்யறான்னா இதே மாதிரிதான் ஒவ்வொரு விஷயத்திலும் என்னது ரப்பு நம்ம வந்து குறைஞ்ச அளவுல நிறைந்த பரக்கத்து. நம்ம என்ன நினைக்கிறோம், பல கோடி இருந்தாதான் என்ன ஆகுது, அதுதான் நம்ம ரிஜுக்கு அல்லாஹ் தர்றது பரக்கத்துன்னு. அப்படி இல்லை, நம்மளுக்கு இருக்கிறது நிறைவா இருந்தாலே அதே போதுமானது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகள்ட்ட நம்ம உணவு கொடுப்போம். நம்ம வீடுகளை மேக்சிமம் நடக்கிற விஷயம் தான், எல்லா வீடுகள்லயும், நம்ம வீட்டுல எல்லா வீட்லயுமே இருக்கும், நம்ம மறைக்க முடியாது. குழந்தைகளுக்கு உணவு கொடுத்தா அது மேல சிந்தி கீழே சிந்தி அதை வேஸ்ட் பண்றதுல ஃபர்ஸ்டா இருக்கும். அது வந்து ரப்பு கொடுத்த ஒரு பரக்கத்தான விஷயங்கிறத நம்ம சிந்திக்க மாட்டோம் இல்லையா? அதை வீணடிக்க கூடாதுல்ல. அப்ப என்ன பண்ணணும், அந்த குழந்தைகளுக்கு அளவா கொடுக்கணும். அப்ப ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு உணவு நம்ம சாப்பிடும்போது எந்த ஒரு உணவானாலும் அதுல இருக்கிற பயிர்ல இருந்து சாப்பாட்டுல இருந்து எதுல எல்லாம் பரக்கத்து வச்சிருக்கான்னு சொல்ல முடியாதாம். அந்த உணவு கீழே விழுந்தாங்களும் தூய்மைப்படுத்தி சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம், அந்த உணவுகளை வந்து கொஞ்சமா கொடுத்து வீணடிக்காம நம்ம கொடுத்தோம்னா இதை நம்ம என்ன சொல்லுவோம், கொஞ்சமா கொடுத்தா குழந்தைகளுக்கு எப்படி அது பரக்கத்தாகும், வயிறு நிறையும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பாத்தீங்கன்னா ஆயிஷா ரலி என்ன பண்றாங்கன்னா, சொல்றாங்க, எங்க வீடுகள்ல ஒரு பறைய பார்ப்போம், ரெண்டாவது பறைய பார்ப்போம், மூணு பறை வரைக்கும் எங்க வீட்டுல அடுப்பே எரியல அப்படின்னாங்க. யாரோ சொல்லுவா, அல்லாஹ்வுடைய தூதர் இல்லையா, எஜமானா வாழ்ந்து அவர் ஒரு ஆட்சி மன்னர், அவருடைய வீட்டுல எப்படின்னா 3 மாசம் தொடர்ந்து அடுப்பெரியலைன்னா நம்மள எவ்வளவு பெரிய வசதி வாய்ந்தவங்க இல்லையா? அப்ப எவ்வளவு அவங்க கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. அதான் நம்மளுக்கு வழிகாட்டி இல்லையா? ஆயிஷா ரலி சொல்றாங்க, 3 மாசம் அடுப்பு எரியல. அப்ப நம்ம நினைப்ப இவங்க எப்படி சாப்பிட்டாங்க, இவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு நினைக்கிறோம். அல்லாஹ் வந்து ஒரு பரக்கத் செய்யறான். அவங்க சொல்றாங்க, 1-2 பேரிச்சம்பழம் கொஞ்சம் தண்ணி நாங்க குடிப்போம், ரப்புல் ஆலமீன் அதுலயே அவங்களுக்கு பரக்கத்து. நம்மளை விட வலிமையா இருந்திருக்காங்க. போர்க்களத்துல நின்று எதிரிகளை எதிர்க்கக்கூடியவங்களா சஹாபாக்கள் இருந்திருக்காங்க. அறிவாற்றலையும் நிறைந்தவங்களா இருக்காங்க. எல்லா விஷயத்திலையும் நம்மளுக்கு சளைச்சவங்களா இல்ல, ரொம்ப நம்மளுக்கெல்லாம் முன்னுதாரணமா இருந்திருக்காங்க. எப்படியும் அந்த குறைஞ்ச உணவை சாப்பிட்டு அந்த அளவுக்கு பலமா இருந்தாங்கன்னா அதை எப்படி எல்லா இடத்துல அவங்க கேட்கிற துவாவும் அவங்களுடைய என்னது ஈமான் தான். அப்ப ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஆயிஷா நாயகி சொன்னாங்களே, இந்த கொஞ்சம் இதுலயே அவங்களுக்கு பரக்கத்தை கொடுத்த மாதிரிதான் நம்மளுக்கும். அப்போ ரசூலா வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் எப்படி மூமின்களுக்கு வழிகாட்டியா இருந்திருக்காரு. அப்ப நம்மளும் அந்த மாதிரிதானே இருக்கணும், வீணடிக்கக்கூடிய இதா இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரசூலா சொல்றாங்க, பயணத்துல போகும்போது என்ன சொல்றாங்க, அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா வாத்தினி என்ன போதா, அதாவது இந்த பயணத்தை எனக்கு லேசாக்கி வையி. நம்ம நினைக்கிற உணவுல மட்டும்தான் பரக்கத்து இல்லை, எல்லா விஷயத்திலையும் நம்ம அன்றாட வாழ்க்கையில துணியிலிருந்து சாப்பாடுல இருந்து நம்ம வாழக்கூடிய அத்தனை விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய பரக்கத்து வேணும். அப்புறம் ரசூலா என்ன சொல்றாங்க, அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா வாத்தினி என்ன போதா, அதான் என்ன சொல்றாங்க, இந்த பயணத்தை எனக்கு லேசாக்கி வையி, அதாவது இந்த பயணத்தை எனக்கு சுருக்கி, இந்த தூரத்தை எனக்கு சுருக்கி வையின்னு சொல்லக்கூடிய விஷயம். இந்த பெரிய ஒரு துவா, நீண்ட ஒரு துவா, இதுல இந்த விஷயத்த ரெண்டு விஷயத்த ரசூலா கேட்கக்கூடியவங்களா இருக்காங்க. அப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம என்ன நினைப்போம், எப்படி 1000 கிலோமீட்டர் போயிட்டு வரோம், எப்படி சுருக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. அதாவது வந்து ஒரு மனிதர்கள் வந்து 1000 கிலோமீட்டர் போனாலும் 50 கிலோமீட்டர் போன சலிப்பும் கூட தெரியாம அல்லாஹ் அவங்களுக்கு அவங்களோட உடலுடைய ஆரோக்கியத்தை கொடுத்துருவான். அதுதான் அவங்களுக்கு அளிக்கிற பரக்கத்து. ஒரு சிலரை பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 1000 கிலோமீட்டர் போயிட்டு வந்தாங்களா, வந்தோன்னு என்ன பண்ணுவாங்க, காலையில ஃப்ரெஷ்னஸ் அவ்வளவு அழகா வேலைக்கு வருவாங்க. ஏன்? ரப்பு கொடுக்குற பரக்கத்து. அதே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, 10 நாளாகட்டும் ஒரு வாரம் லீவ் போட்டு வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்கல. அப்ப ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, யாருக்கு பரக்கத்து கொடுக்கறான் அல்லாஹ் அப்படின்னு கேட்டா, யாரு பொய் பேசாம இருக்கிறாங்களோ, யாரை ஏமாத்தாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹு தாலா வந்து பரக்கத்து அளிப்பான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. அப்ப ரசூலுல்லாஹ் காலத்துல வந்து வியாபாரத்துக்காக ஒரு சந்தைக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா கோதுமையெல்லாம் வச்சிருப்பாங்க. ரசூலா கையை விட்டு பாக்குறாங்க. கை விட்டு பார்த்தா மேல காஞ்சதா இருக்கு, கீழே எல்லாம் ஈரமா இருக்கு. என்ன இப்படி பண்றீங்க அப்படின்னா, வானத்திலிருந்து மழை பெஞ்சது நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா இந்த ஈரத்தை நீங்க மேல வச்சிருக்கணும்ல, காஞ்சதெல்லாம் மேல வச்சுட்டு ஈரமானதை கீழே வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஈரமானதான் உங்களுக்கு வெயிட் கூடும். அப்ப மனிதர்களை ஏமாத்தக்கூடிய விஷயம். அப்ப என்ன சொல்றாங்க ரசூல்லா, பொய்யர்கள் பொய் சத்தியம் பண்றவங்க என்ன சார்ந்தவங்க இல்லை அப்படின்னு. அதாவது பொய் சத்தியம்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வியாபாரம் நடக்குது, என்ன பொருளானா இருந்தாலும் நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வியாபாரம். அந்த வியாபாரத்துல குடுக்கறவங்களும் வாங்குறவங்களும் உண்மையா இருக்கணும். அதுல என்னெல்லாம் அதுல குறை இருக்குதோ அதை தெளிவுபடுத்தி சொல்லிதான் ஒரு வியாபாரத்தை பண்ணணும்னு ரசூலா சொல்றாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, வாங்குறவங்க என்ன சொல்றாங்க, கொடுக்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு 50%, அதாவது 50% 70% தான் இதுல வந்து குவாலிட்டி இருக்கு. அவங்க என்ன சொல்லுவாங்க, 100% பர்ஃபெக்டா இருக்குது அப்படின்ற ஒரு பொய். வாங்குறவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த கடையில வாங்கினாங்க இவ்வளவு கம்மியா இருந்துச்சு, உங்கள்கிட்டயும் அன்னைக்கு நான் வாங்கிட்டு போனேன், அவங்களுக்கு ஞாபகம் வருது, அப்ப நீங்க கம்மியா தான் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்ப இந்த ரெண்டு பேத்துக்கு அல்லாஹ் சொல்றாங்கம்மா, இவங்க ரெண்டு பேத்துக்கும் பரக்கத்து இல்ல. உண்மையே பேசி வியாபாரம் பண்றவங்களுக்கு அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்குமா? யாரு பொய்யா சொல்றாங்களோ அவங்களுக்கு பரக்கத்து இல்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சில மனிதர்கள் ஒரு மொபைல் வச்சிருப்பாங்க, கிட்டத்தட்ட 5 வருஷம் 10 வருஷம் யூஸ் பண்ணுவாங்க, அதுல அவங்களுக்கு இருக்கும். சிலர் பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு போனு, 10 நாளைக்கு ஒரு போன். ஏன்னா அல்லாஹ் பரக்கத்து அளிக்கல, அவங்க அப்படி ஒரு செலவு இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மனிதர்களும் இப்படி வியாபாரம் பண்றாங்கல்ல, இந்த பொய் சொல்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிட்டத்தட்ட அவங்கள்ட்ட பணம் எல்லாம் சேர்த்து ஒரு 20 லட்சம் வரைக்கும் கையில வச்சிருப்பாங்க. இந்த உண்மை பேசுறவங்கள்ட்ட எதுவும் கிடையாது. அப்போ அல்லாஹ் தஆலா என்ன பண்றான்னா, ஒரு நோயை கொடுத்து ஹாஸ்பிட்டல்ல போய் அந்த 20 லட்சமும் லாஸ் ஆகுற மாதிரி பண்ணிடுறான் இல்லையா? அப்ப அல்லாஹ்வோட இது எப்படி இருக்கு? அப்ப இந்த மனிதர் என்ன பண்றாரு, வியாபாரம் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க, ஆனா அவங்களுக்கு எந்த லாபமும் இல்லை, நோயும் இல்லை. அப்ப இதுல யாரு உயர்ந்தவங்க? அல்லாஹ்வுடைய கிருபை யாருக்கு இருக்கு? அல்லாஹ்வுடைய பரக்கத்து யாருக்கு இருக்கு? இந்த வியாபாரத்துல எதுவுமே இல்லைனாலும் அவங்களுக்கு தான் ரப்புல் ஆலமீன் வந்து என்ன கொடுக்குறாங்க, அந்த வியாபாரத்துடைய பரக்கத்து கொடுக்கக்கூடியவனா இருக்கான் நீங்க. அந்த மாதிரி அதே மாதிரிதான் இப்ப நம்ம ஒவ்வொரு விஷயத்திலயுமே எல்லா விஷயத்திலுமே என்ன ஆகுது, அப்ப பரக்கத்துங்கிறது இறைவன் கொடுக்குற விஷயம். நம்ம வந்து செல்வம் மட்டும் பணம் மட்டும் நினைக்க கூடாது. அன்றாட வாழ்க்கையில என்னெல்லாம் இருக்கு எல்லாமே பரக்கத்தான விஷயம். ரப்புல் ஆலமீன் அப்படி கொடுக்கணும். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா, ஒரு சஹாபி வராங்க. ஒரு சஹாபி வந்தப்ப அவங்கள்ட்ட சொல்றாங்க, ஒரு தீனர் கொடுத்து எனக்கு ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. தீனர்னா தங்கம், தங்க காசு அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு தீனர் கொடுத்து எனக்கு ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அந்த சஹாபி போய் ஒரு சந்தையில போய் பேசி அந்த ஒரு தீனருக்கு என்ன பண்றாங்க, 2 ஆடு வாங்கக்கூடியவங்களா இருக்காங்க. 2 ஆடு வாங்கிட்டு வரும்போது மீண்டும் ஒரு சந்தையில போய் ஒரு ஆடை வித்து மறுபடியும் ஒரு தீனார் சம்பாரிச்சிட்டாங்க. ரசூலா என்ன கொடுத்தாங்க? ஒரு தீனார் கொடுத்தாங்க. ரெண்டு ஆடு வாங்கி அதுலயும் ஒண்ணு வித்து மறுபடியும் அந்த தீனாரும் வந்துருச்சு, ஆடும் வந்துருச்சுன்னு ரசூலாட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. இப்ப ரசூலா இது எப்படி நடந்தது, நான் ஒரு தீனார் தானே கொடுத்தேன் அப்படின்னா அவங்க சொல்றாங்களாமா, இது நான் வியாபாரம் நல்லா பேசி வாங்கி இது கொண்டு வந்தேன். அப்ப ரசூலா என்ன பண்றாங்க, அவங்களுக்காக துவா செய்யறாங்க, இந்த மனிதருக்கு அல்லாஹ் நீ பரக்கத்து செய்வாயாக என்ன சொல்றாங்க, இந்த மனிதருக்கு வந்து நீங்க வந்து பரக்கத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. ஏன்னா இவர் நல்ல ஒரு வியாபாரம், பொய் பேசல, ஏமாத்தல, எதுவுமே செய்யல, உண்மையை பேசி வாங்கிட்டு வந்து ரசூல்லாக்கு கொடுத்துட்டாங்க, அந்த தீனரையும் திருப்பி கொடுத்தாங்க அப்படின்னு. அப்ப அந்த சஹாபாக்கள்லாம் சொல்றாங்களாமா, இந்த மனிதர் எப்படின்னா ஒரு மண்ணை கூடி பொண்ணாக்கிடுவாரு. எப்படி ஆக்கிடுவாரு? மண்ணை கூடி பொண்ணாக்கக்கூடியவர். இந்த காலத்துல எல்லாம் அப்ப அப்படி, இந்த காலத்துல மண்ணுன்னா பெரிய வேலை, ஒரு ஆத்து மணல் இருந்தா பல கோடி சம்பாதிக்கிற காலம் இது. அந்த காலத்துல எப்படி மண்ணை கொடுத்தாலும் கூட இந்த சகாபி வந்து அதை பேசி அவரோட திறமையினால வித்துட்டு வருவாரு, யாரையும் ஏமாத்த மாட்டாரு, பொய் பேச மாட்டாரு, அந்த மாதிரி ஒரு இது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரசூலா என்ன சொல்றாங்க, எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் இடத்துல பரக்கத்தை தேடுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கு, ஒரு பெண் ஏதோ ஆனா பெண்ணோ ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த வீட்டுல வந்து அந்த குழந்தை தூங்குற நேரத்தை தவிர மீதி எல்லா நேரம் அழுதுட்டு இருந்தா எப்படி இருக்கும் இல்லையா? ஒரு குழந்தை தூங்குற நேரத்தை தவிர மீதி எல்லா நேரமுமே அழுகுதுன்னா நம்ம என்ன நினைப்போம், என்னடா இப்படி ஒரு குழந்தை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்போம். ஆனா அதுலயும் ரப்புல்லால நினைச்சா அது ஒரு நான் பரக்கத்தா கொடுத்திருக்கேன் அப்படிங்கிறான். எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த குழந்தைக்கும் நம்மளுக்கு என்ன தொடர்புனா இந்த அழுகைதான். இந்த அழுகு இல்லைன்னா நம்ம எதுவுமே, அந்த குழந்தைக்கு அழுகுதுன்னா ஒரு எறும்பு கடிக்குதுன்னா நம்ம ஏன் அழுகுதுன்னு எடுத்து பார்த்தோம்னா தான் தெரியும் அதுக்கு ஒரு பூச்சியோ எறும்போ கடிக்குதா, இல்ல அதுக்கு பசிக்கு அழுகுதா, அந்த மாதிரி அதுக்கு ஒரு நோயா, என்ன காய்ச்சல் வந்திருக்கு, எதுவுமே என்னது அந்த குழந்தையினுடைய அழுகைதான் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு தொடர்பா கொடுத்துருக்கான் இல்லைங்களா? அப்படி இருக்கு. ஆனா இது அழுகாம படுத்திருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பாடு டைமும் கொடுக்க மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம். அப்ப அல்லாஹ் கொடுத்த அருள்ல பரக்கத்துல இது ஒரு விஷயம்தான். இந்த குழந்தை அழுகுதுன்னு நம்ம நினைக்கிறோம்ல, அழுகலைன்னா அதை நம்ம கவனிக்கவே மாட்டோம். என்ன சொல்லுவாங்க, ஒரு உதாரணத்துக்கு அழுத பிள்ளைக்கு தான் பாலுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அதுக்கு நம்மளுக்கு தொடர்பே ரப்பு அந்த ஒரு பரக்கத்தை கொடுக்கலைன்னா நம்மளுக்கு என்ன ஆகும், அதை நம்ம சிந்திக்கவே மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி ஆயிஷா ரலி அந்த நோன்பு காலத்துல வந்து நோன்பு வைக்கிறாங்க. நோன்பு வைக்கும் போது நம்மளுக்கு என்ன பண்றாங்க, ரசூலா என்ன சொல்றாங்க, சஹர் நேரம் உங்களுக்கு ஒரு பரக்கத்தாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதான் அப்படி ஒரு பரக்கத்தாக்கியிருக்கான் அப்படின்னு. எப்படின்னு கேட்டீங்கன்னா சஹர் நேரத்துல உணவு சாப்பிடுறோம், அப்புறமா நம்ம அந்த மத்தியான நேரம்ங்கிறது ஒண்ணு இல்லை, அதுக்கப்புறம் சாயந்தரமா ஒரு 12-13 மணி நேரம் அந்த நோன்பை நம்ம பிடிச்சு அதை வந்து நம்ம நல்ல முறையில நம்ம அந்த நோன்பு திறக்கக்கூடியவங்க எப்படி அல்லாஹ் கொடுக்குற அந்த சஹர்னுடைய பரக்கத்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, சாதாரண நாள்லாம் ஒரு காலையில எழுந்திரிச்சு ஒரு 7 மணிக்கெல்லாம் ஒரு டீ, ஒரு ஸ்நாக்ஸ், பால் குடிப்போம். அப்புறம் பாத்தீங்கன்னா சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஜூஸ் குடிப்போம். தண்ணி அடிக்கடி குடிக்கக்கூடியவங்களா தான் இருக்கும். இந்த மாதிரிதான் இருக்கும். ஆனா நோன்பு வைக்கிற காலத்துல இந்த சஹர் மட்டும்தான். அதுக்கு வரைக்கும் அந்த மக்ரிப் வரைக்கும் நம்மள எப்படி இருக்கும், அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய பரக்கத்தினாலதான் நம்ம அதை தாங்க முடியும். இதே சாதாரண நாள்ல நீங்க காலையிலே சாப்பிட்டு பாருங்க, ஒரு 2 மணி நேரத்துல என்ன ஆகும், வயிறு கிளம்புனா நம்மளுக்கு பசி ஆரம்பிச்சிடும். இது அல்லாஹ் கொடுக்கிற ஒரு கிருபையா இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரிதான் மனுஷனுக்கு மறதிங்கிறது ஒரு, நம்ம என்ன நினைக்கிறோம், மறதினா அது ஒரு நோயா இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா சிலர் என்ன சொல்றாங்க, அந்த மறதி வந்து அல்லாஹ் கொடுக்கிற பரக்கத்து அப்படின்னு சொல்லக்கூடிய. எப்படி தெரியுங்களா, ஒரு கணவன் மனைவி வீட்டுல இருக்காங்க. அந்த கணவன் மனைவி என்ன பண்ணுவாங்க, மனைவி சண்டை போட்டிருப்பாங்க. சாயந்தரம் வரும்போது அதே ஞாபகத்துல அவர் வேலை செஞ்ச வீட்டுக்குள்ள வருவாரு. ஐயோ வீட்டுல போனா அவ்வளவுதான், அவளை முடிச்சிருவா, உள்ளேயே போக கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அதை மறந்துடுறாரு. அந்த மறதினாலதான் என்ன பண்றாரு, வீட்டுக்குள்ள வர்றாரு. அதே மாதிரிதான் மனைவியும் கணவன் என்ன வேணாலும் பேசிட்டு போவாங்க. அவங்க வரக்குள்ள அது ரிலாக்ஸ் ஆயிருவாங்க. வந்தோடனே சலான் சொல்லியாச்சு, பேசியாச்சு, இந்த மாதிரிதான் இல்லையா? நம்மளுடைய சொந்த பந்தங்கள்லாம் எவ்வளவோ பிரச்சனைகள் பண்ணியிருப்பாங்க, சண்டை பண்ணியிருப்பாங்க. நம்மளை அறியாம என்ன பண்ணுவோம்னா ஒரு சலான் சொல்லிடுவோம். அவங்கள பாக்கறக்குள்ள நம்ம ஒரு சலான் சொல்லி பேசிடுவோம். ஏன்னா அந்த மறதி. இப்ப அல்லாஹ் வந்து அந்த மறதி நம்மளுக்கு ஒரு கிஃப்டா கொடுத்துருக்காங்கல்ல, அது ஒரு பரக்கத்து தானே, அந்த மாதிரி விஷயம் இல்லையா? அதே மாதிரி அடுத்து பாத்தீங்கன்னா மனிதனுக்கு ஒவ்வொரு விஷயம் அல்லாஹ் தாலா வந்து நம்மளுக்கு என்ன பண்றான்னா நல்லா ஒரு எல்லாமே நம்மளுக்கு அருளாதான் கொடுத்துருக்கான். நம்ம நினைக்கிற இதெல்லாம் இந்த குழந்தைகள் தான் ஒரு கஷ்டம் இல்லையா, இந்த மறதி எல்லாம் நம்மளுக்கு ஒரு நோய் இப்படி எல்லாம் நினைக்கிறோம். ஆனா இதெல்லாமே ரப்புல் ஆலமீனோட ஏற்பாடுதான் இல்லையா? அப்படி இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ வந்து நம்ம ஒரு மனுஷன் என்ன பண்றான்னா, ஒரு பெருநாள் வருது, வெளிநாட்டுல இருக்காங்க, பெருநாள் வருது. பெருநாள் வரும்போது என்ன பண்றான்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வெளிநாட்டுல சவுதியில அங்க இங்கெல்லாம் இருக்கும்போது அவன் அடுத்த டிக்கெட் எல்லாம் ரெடி பண்றான். எப்படி நானு இந்த நாள்ல போனோம், போறதுக்கு 2 மாசம் இருக்குது, பக்ரீத் வரப்போகுது, ரம்ஜான் வரப்போகுது, ஒரு ஏற்பாடோட அவன் என்ன பண்றான், அவனுக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறான், டிக்கெட் எல்லாம் ரெடி பண்றான், எல்லாமே பண்ணி ஊருக்கு கிளம்பக்கூடியவனா இருக்கான். ஊருக்கு கிளம்பி நம்ம ஊர்ல போய் நல்லா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியவங்களா இருக்காங்க. இன்னும் சிலர் என்ன பண்றாங்க, பெருநாள் அன்னைக்கு நம்ம டூர் போனோம், அந்த அன்னைக்கு நம்ம ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணுவோம், பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு அதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்த பெருநாள் அன்னைக்கு காத்திருந்து ட்ரெஸ் எடுக்கவும் எங்கெங்க போகணும்னு நினைக்கிறது, நம்ம இதெல்லாம் செய்யணுங்கிறது ஒரு ஜாலியா இருக்கு இத்தனையும் நினைப்பாங்க. வண்டியில போக போக அந்த வெளிநாட்டுல இருந்து வந்து போக போக என்ன பண்ணிடுறாங்க, ஒரு லைட்டா ஒரு லூஸ் மோஷன் முடிஞ்சு போச்சு, எதையுமே சாப்பிட முடியாது, எங்கேயுமே போக முடியாது இல்லையா? நம்ம எல்லாமே பிளான் பண்றோம், ஆனா அதெல்லாம் ஒரு பறக்கத்தை கொடுக்கணும்ல, கொடுத்தா தானே போக முடியும். வீட்டுல பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு நம்ம ரெடியாகி நோம்பு நாளை கொண்டாடணும் அப்படியெல்லாம் நினைக்கிறாங்க. அது என்ன ஆகுது, ஒரு காய்ச்சல் வந்துருச்சுன்னா முடிஞ்சு.
அல்லாஹ்வுடைய பரக்கத்து போயாச்சு இல்லையா? அந்த அன்னைக்கு என்ன பண்ண முடியும்? எதுவும் பண்ண முடியாது, குளிக்கவும் முடியாது, ட்ரெஸ்ஸும் மாற்ற முடியாது, எங்கெங்க போனான்னு நினைச்சு எதுவுமே முடியாது. அப்புறம் அல்லாஹ் தான் நம்மளுக்கு அந்த பரக்கத்தை தரணும். நம்மளா எதுவுமே பிக்ஸ் பண்ண முடியுமா? முடியாது. இறைவனால மட்டும்தான் நம்மளுக்கு என்னென்ன தரணுங்கிறத அவன் தான் நினைப்பான் இல்லையா? இப்ப மழையே பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு மழை பெய்யுது, அல்லாஹ்வுடைய அருள் தான் அது, அல்லாஹ்வுடைய பரக்கத்து தான் மழைங்கிறது. இந்த மழை 10 நாள் விடாம பெஞ்சா நம்ம காலையில இருந்து நைட்டு ஃபுல்லா விடிய விடிய காலை பகலும் நைட்டுமா பெஞ்சா நம்ம என்ன பண்ணுவோம்? எங்கேயாவது வேலைக்கு போக முடியுமா? ஸ்கூலுக்கு போக முடியுமா? மதரசாக்கு போக முடியுமா? எதுவுமே இல்லை. அல்லாஹ்வுடைய அருள்ல அவன் அதிகமாக்கிட்டா நம்ம அவன் அந்த பரக்கத்துன்னா என்ன தெரியுங்களா? நம்ம எது கொடுத்தாலும் நம்மளுடைய வீட்டுக்குள்ள என்னெல்லாம் இருக்குதோ, என்ன சொத்து வேணும், நகை வேணும், கோடி கோடியா கொடுன்னு கேக்குறது. அல்லாஹ் நீ எனக்கு எது கொடுத்தியோ அதுல நீ பரக்கத் செய் அப்படின்னு ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, யார் மூமின்னு கேட்டா நம்மளுக்கு இதுதான் போதும்னு யாரு நினைக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையான மூமின் அப்படின்றாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்றாங்க, யாரு போதும்னு நினைக்கிறாங்களோ அவங்க. அப்ப ரசூலா என்ன துவா செய்வாங்களாமா? யாருதான் எனக்கு எது கொடுத்தையோ என் குடும்பத்துக்கு அதை பரக்கத்தாக்கி, எதை கொடுத்திருக்கானோ ரப்புல் ஆலமீன் அதை பரக்கத்தாக்குன்னா அதுல ஒரு தான் நிம்மதி. நம்மளுக்கு பல கோடி பலதெல்லாம் இருந்து பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு 4 ட்ரெஸ் இருந்தாலும் அந்த 4 ட்ரெஸ்னால தொந்தரவு இல்லாம இருக்கணும், நல்லதா இருக்கணும் இல்லையா? இப்ப நம்மளுக்கு ஒரு வீடு இருந்தாலும் அதுக்கு என்னது, அதுக்கு வாடகை கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு ஆரோக்கியம் இருந்து அதை கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும் இல்லையா? சின்ன சின்ன விஷயம்தான். இப்ப நம்மளுக்கு 2 மக்கள் இருக்குதுன்னா அந்த மக்கள் சாலிகான மக்களா இருந்தா தானே நம்மளால என் குழந்தைகளை நல்லபடியா வளர்த்தி நம்ம என்ன பண்ண முடியும், சொர்க்கத்துக்கு போலான்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அது வந்து நம்ம சொன்னது கேட்டி போட்டியா இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு மக்களையும் பரக்கத்தா தான் கொடுத்திருக்கான். நம்மளுடைய செல்வங்கள், நம்மளுடைய ஆடைகள் இல்லையா, நம்ம சாப்பிடுற உணவு, இது எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா அல்லாஹ் நீ எதை எனக்கு கொடுத்திருக்கிறையோ அதுல நீ எனக்கு பரக்கத்தாக்கி வை, அதான் நம்மளுக்கு போதுமானது இல்லையா? இல்லாம நம்ம பலதும் கேட்டு அதுல பல பிரச்சனைகள் வந்துருமே. ஒரு மனிதன் என்ன பண்றாரு, சம்பாதிக்கிறாரு, 15,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. ஒரு மனிதன் 15 லட்சம் சம்பாதிக்கிறாரு, இல்லைன்னா 10 லட்சம் சம்பாதிக்கிறார். அந்த 10 லட்சத்துலயும் அந்த மாசம் மாசம் என்ன பண்றாருன்னா 1 லட்சம் கடன் வாங்கி 11 11 பல கடன். இதே இந்த 15,000 வாங்குற மனுஷன் எப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல 1000 ரூபாய் சேமிக்கிறார். அப்ப அல்லாஹ் எங்க பரக்கத்தை வச்சிருக்காங்க? 10 லட்சம் சம்பாதிச்சு 1 லட்சம் கடன் வாங்குறவங்களுக்கும் எதுவுமே இல்லாம ஒரு குடிசையில வாழ்றவங்க வெறும் 15,000த்துல 1000 ரூபாய் சேமிக்கிறாங்கன்னா இது யாருடைய இது? அல்லாஹ் கொடுக்கிற பரக்கத்து. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்னா நேர்மையா இருக்கணும், பொய் பேசாம யாரையும் ஏமாத்தாம. இப்போ ஒண்ணு இல்ல, உதாரணத்துக்கு ஒரு மதரசாக்கு வர முடியல, ஒரு ஸ்கூலுக்கு வர முடியல, ஒரு பயம் எதானாலும் சரி, இவங்க கேக்குறாங்கன்னு நம்ம விளையாட்டுத்தனமா இதெல்லாம் ஒரு பொய்யா அப்படின்ட்டு எனக்கு உடம்பு சரியில்லை, நம்ம நல்லாதான் இருந்திருப்போம், உடம்பு சரியில்லை, இல்லைன்னா எங்க வீட்டுக்கு யாராவது வந்துரு, இந்த மாதிரி எதுவுமே சொல்லக்கூடாது. அல்லாஹ் தானே மிகப்பெரியவன், அவனைத்தானே நம்ம பயந்துக்கணும். ரப்புல் ஆலமீனை மட்டும்தானே பயக்கக்கூடியவங்களா இருக்கணும். மனிதர்களுக்கு எதுக்கு பயப்படணும்? எந்த விஷயமும் அதை ஓப்பனா சொல்லணும். இந்த காரணம் நான் தூங்கிட்டேன், இல்லை எனக்கு வர தோணலை, உண்மையா பேசிட்டு போயிடணும். என் குழந்தை ஏன் வரல, நான் லேட்டா எந்திரிச்சு சமையல் செய்யல அதனால வரல அப்படின்னு சொல்லி, இல்ல குழந்தைக்கு வயிறு வலி ஃபீவர் வந்துருச்சு, இந்த மாதிரி பேசக்கூடாது. உண்மையான விஷயத்தை என்ன ரீசனோ அந்த மாதிரி உண்மையா பொய் பேசாம இருந்தாலும் அல்லாஹ் நம்மளுக்கு பரக்கத் செய்வான். நம்ம இந்த உலகத்துல வாழும் போதே நம்மளுக்கு தேவையானது அல்லாஹ் கொடுத்துருவானாமா. தேவையானதை கொடுக்கறதும் இல்லாம இந்த உண்மையாவும் ஏமாத்தாம இருக்கிற மனுஷன் என்ன துவா கேட்டாலும் அவங்களுக்கு நான் அளிக்கிறேன்னு நல்லா சொல்றாங்க. என்ன கேக்குறானோ இல்லையா, அல்லாஹ்வோட நாட்டத்தைப்படி அவன் பாதையில நடந்து வாழக்கூடியவன் எனக்காகவே அவன் பொய் பேசாம ஏமாத்தாம இருக்கிற மனிதன் என்னிடத்துல துவா செஞ்சா அதை நான் நிறைவேற்றுவேன் நல்லா சொல்றேன். எப்படி அழகா சொல்லக்கூடியவனா இருக்கான் இல்லையா? அதே மாதிரி நம்மளுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா அதிகம் அதிகமா என்ன செய்யணும்னா அல்லாஹ் தாலா வந்து இந்த என்ன சொல்றது, இந்த ஃபஜ்ருக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு கூடி ஜுமால கேட்டிருப்போம். அந்த நேரத்துல நம்ம வந்து அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சா கண்டிப்பா அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தரோம் இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா ரப்புல் ஆலமீன்ட்டு நேர்மையாகவும் பொய் சொல்லாதவங்களாகவும் ஏமாத்தாகவும் அல்லாஹ்வுடைய பாதையில நடந்து எதையான நம்மளுக்கு என்ன சொல்றது அளவானது. பரக்கத்துனா என்ன, அவன் கொடுக்கறத நம்மளுக்கு நிறைவா கொடுத்தா போதும் இல்லையா? நம்ம மக்களாகட்டும் கரெக்டா இருந்தாதான் நம்ம வாழ முடியும். அது இடைஞ்சல் பண்ணா நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. சொத்து இருக்குதுன்னு சொல்லி நம்ம மேலும் மேலும் ஆடம்பர வாழ்க்கைக்காக அதை இதையும் வாங்குறேன்னு சொல்லி கடன் வாங்கி வாங்கி நம்ம என்ன பண்ணுவோம், ஓரளவுக்கு கடனை ஓவரா வந்துருச்சுன்னா அதை தாங்க முடியாத அளவுக்கு வந்துடும். தன்னுடைய உயிரையே இழக்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் வரக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. பணம் பணங்கிறதுல தெரியாது, அதை வாங்கலாம் இதை வாங்கலாம், ஆடம்பர வாழ்க்கை. இப்போ மக்கள் வந்து அதிகமா நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா ஆடம்பர வாழ்க்கையை விரும்பக்கூடியவங்களா இருக்காங்க. அல்லாஹ்வுடைய பரக்கத்து இதுதான் நம்மளுக்கு போதும், இன்னைக்கு இது கிடைச்சிருக்குதான் அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் நம்மளுக்கு ரப்பு நாடி இருக்கான், போதுமான விஷயம்னு நினைச்சிட்டோம்னா நம்மளால தப்பு செய்ய முடியாது. நம்ம என்ன பண்றோம், அக்கம் பக்கம் மாற்று மதத்தார் எல்லாத்தையுமே பார்த்து நம்ம இந்த மொபைல்லயும் வருது இல்ல, நம்ம குழந்தைகளே இப்படி ஒரு விஷயத்த பார்த்தா அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா வேணும், அந்த ஏதாவது ஒரு பொருட்கள் பார்த்தா இது மாதிரி வேணும். அப்ப நம்ம என்ன சொல்லி கொடுத்துருவோம், அதை வாங்கி வாங்கி கொடுத்து செல்லம் கொடுக்காம நம்ம நிலைமை நம்ம அப்பா என்ன சம்பாதிக்கிறாரு, நம்ம பாப்பா என்ன கொண்டு வராங்க, அதுக்கு தகுந்த மாதிரிதான் அந்த மக்களை கொண்டு போனா நம்ம கேட்டதெல்லாம் அழுகாம இருக்கட்டும் மொபைல் கையில கொடுத்துட்டா அந்த குழந்தை எப்படி படிக்கும், எப்படி ஓதும்? நம்ம வந்து என்ன பண்றோம், அதுங்க நம்மளுக்கு இம்சை கொடுக்காம இருக்கட்டும் என்ன பண்ணிடுவோம், எல்லா வீட்டுல மேக்சிமம் இதை கொடுத்துட்டா அதை டிஸ்டர்ப் பண்ணாது. அது அத்தாமாருக்கு தான் ரொம்ப செல்லம். அவங்க வர்ற நேரத்துல அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்ப குழந்தை கையில என்ன பண்றது, இந்த அம்மா இதை நீ வச்சுக்கோ அப்படின்னா நம்மளுக்கு கொடுத்த பரக்கத்தை நம்ம எப்படி யூஸ் பண்றோம்? நம்ம தானே சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரி லெவல்ல நீங்க இப்படி படிச்சீங்கன்னா தான் இப்படிதான் இருக்கணும், இந்த நேரத்துலதான் இதை எடுக்கணும், தேவைக்குதான் எடுக்கணும் எல்லாம் சொல்லி கொடுத்தாதான் நம்மளுக்கு இல்லையா? இப்ப எந்த ஒரு விஷயமானாலும் அதாவது பொய்யும் ஏமாத்தாம இருந்தா அல்லாஹ் தஆலா வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம்னா அல்லாஹ் என்ன பண்றான்னா நம்மளுக்கு அதிகமதியான பரக்கத்தை கொடுக்கணும். அந்த பரக்கத்தை கொடுத்தால நிறைவான வாழ்க்கையை வாழலாம் இல்லையா? நம்ம எங்க போக போறோம்? அவன் அனுப்புனா அவன் இடத்துலயே நம்ம போக போறோம், வேற எங்கேயும் போக போல. அவன் என்ன பண்றான்னா ரசூல்லாட்ட உமர் அலி கேக்குறாங்களாமா, ஏன் இந்த பாயில படுத்து இந்த கோடெல்லாம் விழுகுது உடம்புல, அந்த மாதிரி கேக்குறாங்க. ஒவ்வொரு நாட்டு மன்னர்களோட பேரையும் சொல்லி என்ன சொல்றாங்க, அவங்களாம் எப்படி இருக்காங்க, எப்படி பஞ்சு மத்தியில தூங்குறாங்க, என்னெல்லாம் பண்றாங்க, நீங்க ஏன் ரசூல்லா அப்படிங்கிறப்ப ரசூலா சொன்னாங்களாமா, அவங்களுக்கு இந்த துனியா தான் வாழ்க்கை, நம்மளுக்கு என்ன வாழ்க்கை, மறுமை தான் வாழ்க்கைன்னு ஒரே வார்த்தைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நம்மளுடைய வாழ்க்கைன்னா ஆகிராதான். இது வந்து ஒரு மரம் இருக்குல்ல, அதோடைய நிழல்ல நிக்கிறக்குள்ள வாழ்க்கையும், இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு டூர் மக்க போயிட்டு வருதுல அந்த வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கை. நம்மளுடைய நிரந்தரமான வாழ்க்கை எது? ஆகிராவோட வாழ்க்கை தான். அப்ப அதுக்காக சேர்த்தனம்னா அதிகம் அதிகம் இந்த ஜீனத்து இந்த அலங்காரங்களை பார்த்து மயங்கி அதை வாங்கணும்னு ஆசைப்படாம இருக்கிறது போதும். நம்மளால முடியறது வாங்குவோம், நம்மளால முடியறது செய்வோம். அதுதான் ரசூலா கேட்ட மாதிரி நம்ம துவா கேட்கறவங்களா இருக்கணும். யாருலா எனக்கு நீ என்னெல்லாம் கொடுத்திருக்கிறியோ அதுல நீ பரக்கத்து வழங்குவாயாக. அந்த மாதிரி ஒரு மனிதனா நம்ம என்ன பண்ண சகோதரிகளா இன்ஷா அல்லாஹ் வாழக்கூடிய மக்களா இன்ஷா அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.